வணக்கம், என்னுடைய பெயர் ராதாகிருஷ்ணன், விழுப்புரம் தாலுக்கா கண்டமானடி கிராமம். இந்த பாரம்பரிய நெல் சாகுபடியில் எல்லா நெல்லும் தகவல் தொழில்நுட்பங்கள் மூலிமா புரிய வச்சுன்னு இருக்கிறோம். இதில் வந்து முக்கியமான பங்கு வகிக்கிறது சீர்காழி யூடியூப் சேனல். முக்கியமாக அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி சொல்லணும். நாங்கள்லாம் உள்ளே வரும்போது இந்த மாதிரி யூடியூப் சேனல்லாம் கிடையாதுங்க. எங்களுக்கெல்லாம் தொழில்நுட்பம் தெரியாது, நிறைய அடிபட்டோம், கஷ்டப்பட்டோம், நஷ்டப்பட்டோம். இன்றைக்கி எல்லாத்தையும் தாண்டி யூடியூப் சேனல் வந்ததுனால நிறையா நண்பர்கள் வந்து யூடியூப் மூலிமா எல்லா தகவலையுமே தெரிஞ்சுக்கிறாங்க, முக்கியமாக இயற்கை விவசாயத்தை பற்றி. இது இல்லாமல் இயற்கை விவசாயத்தை எப்படி செய்கிறதுன்னு தெரியாமல் நிறையா நண்பர்கள் கேள்வி கேட்கும்போதெல்லாம் நான் சொல்லுவேன், சீர்காழி சேனலா, உள்ளத்தனை தெருவு சேனலா, மக்கள் டிவியா, அதில் எதில் எந்தெந்த தொழில்நுட்பங்கள் இருக்குதோ அதில் நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொல்லுவேன். அந்த வகையில் வந்து இன்றைக்கி வந்து சீர்காழி சேனல் நம்ம ஒரு வயலில் நிறையா தொழில்நுட்பங்களை சொல்லிக் கொடுக்க சொல்லி எதிர்பார்த்துன்னு இருக்காங்க. இந்த நெல்லுக்கு பேர் வந்து இந்திராயணி அப்படின்னு ஒரு பேருங்க. எவ்வளோ ஒரு கதிர் நீளமாக இருக்குது பாருங்கள். அந்த கதிர் நீளம், அந்த கதிர் கனம், கதிர் நெல்லினுடைய உயரம், இந்த மாதிரிலாம் நெல் இருக்குதா அப்படின்னு நம்ம ஒரு ஆச்சரியப்படுறத்தக்க அளவுக்கு இந்த கதிர் இருக்குதுங்க இந்த வருஷத்தில். ஏன்னா போன வருஷம் நட்டிருந்தேன், கம்மியாக தான் நட்டிருந்தேன். இந்த வருஷம்லாம் கொஞ்சம் அதிகமாக நட்டுருக்கிறேன், அரை ஏக்கர் அளவுக்கு. போன வருஷம் சும்மா ஒரு கால் சென்ட் நட்டிருந்தேன். ஏன்னா கொஞ்சமாக விதை கிடச்சிது, நூறு கிராம் விதை. இது எஸ்பி பெருமாள் கொடுத்த விதை தாங்க. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நெல். இந்த கதிரினுடைய எண்ணிக்கை, விதை விதையினுடைய ஒவ்வொரு நெல்லினுடைய எண்ணிக்கை பார்த்தாக்கா இரநூத்தி ஐம்பது முந்நூறு நெல்மணிகள் இருக்கும். இந்த நெல்மணிகள் பூராமே மணியை ஒரு மணி பிடிச்சி மகசூல் ஆயிடுச்சுனாக்கா எப்படி பார்த்தாலும் குறைஞ்சது ஒரு ஏக்கருக்கு ஒரு மூணு டன்னு அளவுக்கு கூட வருங்க. ஆனால் எனக்கு ஒரு பெரிய மைனஸ் என்னென்னாக்கா அந்த கதிர்னா வாய்ப்பூச்சி தாங்க. இந்த கதிர்னா வாய்ப்பூச்சி பாலை சப்பிக்கினே இருக்குது. இது பாலை சப்பிக்கிறதுனால இது பூராமே மணி பிடிக்காதுங்க. ஒரு எண்பது பர்சன்ட் மணி பிடிக்கும், மீதி இருபது பர்சன்ட் இது பாலை சப்பி பதிராக போயிடும். அப்போ பதிரில் போயிடுது இல்லையா, நூறு மூட்டை ஆக வேண்டிய இடத்துல எண்பது மூட்டை தான் கிடைக்கும். நம்மளை அறியாமலேயே இந்த கதிர் வாய்ப்பூச்சிக்கு நம்ம பலி ஆயிடுறோம். இதுக்கு ஒரு தீர்வே இல்லை. ஏதோ மிளகாத்தூள் அடித்தாக்கா போயிடும் அப்படின்றாங்க. மிளகாத்தூள் அடித்து பார்த்துட்டேன், போகலையே, எப்படி தானே இருக்குது, அப்புறம் எப்படி கேட்கும்னு தெரியல. வசம்பு கரைசல் தெளிக்க சொல்கிறாங்க. இது மேலே எப்படிங்க வசம்பு கரைசல் தெளிக்கிறது? அதை பவுட்ரு அள்ளி மேலே வசம்பாக பவுடராக போடலாம் அப்படின்றாங்க. இப்போயே நம்ம மூக்கு உயரம் இருக்குது, இதுக்கு மேலே நம்ம வசம்பு பவுட்ரு கையால் தூக்கி தூவ முடியாது காலையில். ஏன்னா நம்ம மூஞ்சிலே வரும் எல்லாமே. நான் ஸ்ப்ரே பண்ணும்போது ஹோண்டா ஸ்ப்ரேயரு உயரமாக தூக்கி காட்டுறோம், அதுவே மூஞ்சில் வந்து அடிக்குது, பண்ண முடியல. ஏதோ ஓரளவுக்கு இயற்கையினுடைய பாதிப்பு இல்லாமல் இந்த அளவுக்கு தப்பிச்சு வந்தது பெரிய விஷயம் நினச்சின்னு வந்தது வரைக்கும் லாபம் நினச்சின்னு போக வேண்டியது தான். இந்த மாதிரி ஒரு இந்திராயணி நெல் வந்து சாப்பிடும்போது மிக மிக அருமையான ஒரு ருசியான சாதம் கிடைக்குதுங்க. எல்லா அரிசியை விட பொதுவாக பாரம்பரிய ரகங்களில் சீரக சம்பா தான் ரொம்ப சன்னமான அரிசி நினச்சின்னு இருக்கிறோம். ஆனால் அதை விட சன்னமான அரிசியெல்லாம் நிறையா இருக்குது. ஆனால் ருசின்னு பார்த்தாக்கா இந்திராயணி அவ்வளோ அற்புதமான ஒரு ருசி.
இந்த மாதிரி உள்ள அரிசியெல்லாம் நிறைய விவசாயிகள் வந்து விதையை தேடி தேடி கண்டுபிடிச்சி வாங்கி சாகுபடி பண்ணும்போது அவங்களுடைய உணவில் நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு சாப்பிட்லாம், அதிகமான மகசூலும் எடுத்துக்கலாம். பாருங்கள் கதிரை பாருங்கள், ஒரு ஜானுக்கு மேலே இருக்குது கதிர். கிட்டத்தட்ட கை விரலில் கொள்ளாது, கை விரல் தாண்டி போகுது, ஒரு ஜானுக்கு மேலே போயிடுச்சா. அதே நேரத்தில் அந்த கிளைகள் பாருங்கள், கதிரில் எத்தனை கிளைகள் இருக்குது பாருங்கள். இவ்வளோ நீளம் கதிர் இருக்குது, மாப்பிள்ளை சம்பா அளவுக்கு வருது ஏறக்குறைய. ஆனால் வெள்ளை அரிசி, நெல் என்னவோ சிகப்பு நெல், வெள்ளை அரிசி. தூரும் பாருங்கள், நிறைய தூர் இருக்குது. ஒரு தூரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது கிளைகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு தூர் சாதாரணமாக ஒரு தூர்னு பார்த்தாக்கா ஒரு இருபது பதினஞ்சு தான் இருக்கும். எவ்வளோ தூர் இருக்குது. எல்லாமே வந்து இயந்திர நடவு தான், திட்டமான உயரம் தான், ஒரு நாலரை அடி உயரம். நல்லாவே இருக்குது மகசூல் என்னை பொறுத்த வரைக்கும்.